கது கது அதாவது என்ன சொல்றாங்கன்னப்பா, சில சமயம் முலாஃபை போக்கிடுவாங்க. சில சமயம் போக்கிட்டு முலாஃபு இலைகிய முலாஃபுடைய இடத்துல வச்சிருவாங்க.
முலாஃப போக்கிடுவாங்க.
முலாஃபை போக்கிட்டு முலாஃபு இலையை என்ன செஞ்சிருவாங்க? முலாஃபுடைய இடத்துல வச்சிருவாங்க. வச்சு முலாஃபினுடைய யாராப கொடுத்துருவாங்க. முலாஃப் இலைக்கு ஜர் இல்ல, ஜர்ரு செய்ய மாட்டாங்க.
ஆமா,
முலாஃபுல் இலையினுடைய யாரா, முலாஃபினுடைய யாராவும் முலாஃப் இலையை கொடுப்பாங்க. சொல்றது விளங்குதா? முலாஃபை போய்கிட்டு முலாஃபு இலைய முலாஃபுடைய இடத்துல வச்சுட்டு முலாஃபினுடைய யாராவது எது கொடுத்துறது?
முலாஃபு இலைஹி கொடுத்துறாரு.
முலாஃப் இலையை கொடுத்துருவாங்க. அதுதான் சொல்றாங்க பாரு. யுஹதஃபுல் முலாஃபு, முலாஃபி சில சமயம் போக்கப்படும். ஏன் போக்குறாங்க? கியாமி கரீனத்தின் ததுல்லு அலைஹி, முலாஃபின் மீது அறிவிக்கின்ற கரீனா இருக்கின்ற நேரத்திலே. தம்பி, முலாஃபின் மீது அறிவிக்கின்ற கரீனா இருக்கின்ற நேரத்திலே சில சமயம் முலாஃப் என்ன செய்யப்படும்? போக்கப்படும். யுகாமுல் முலாஃபி இலைஹி, முலாஃபி இலைஹி நிப்பாட்டப்படும். மகாமகு, முலாஃபினுடைய இடத்துல என்ன செய்யப்படும்? நிப்பாட்டப்படும். யுஅரபு, முலாஃபி இலைஹிக்கு ஏராபு செய்யப்படும். பி ஏராபிஹி, முலாஃபினுடைய ஏராபு முலாஃபி இலைஹி செஞ்சப்படும். எத்தனை அடுத்து வச்சு ரைட்டா? சொல்லு. யுஹதஃபுல் முலாஃபி முலாஃபு, முலாஃபை திருப்பி போக்கப்படும். கியாமி கரீனத்தின் ததுல்லு அலைஹி, முலாஃபின் மீது அறிவிக்கின்ற ஆதாரம் இருப்பதினால், முலாஃபின் மீது அறிவிக்கின்ற ஆதாரம் இருக்கின்ற நேரத்திலே முலாஃபை சில போக்கப்படும். யுகாமுல் முலாஃபி இலைஹி, முலாஃபி இலைஹியை கொண்டு போய் நிப்பாட்டப்படும். மகாமகு முலாஃபினுடைய இடத்துல என்ன செய்யப்படும்? நிப்பாட்டப்படும். அப்போ இப்போ யோரபு பி ஏராபிஹி, யோரபு முலாஃபினுடைய யாராபி முலாஃப் இலைக்கு கொடுக்கப்படும். முலாஃபினுடைய யாராபி கொடுக்கப்படும்? முலாஃப் இலைக்கு ஜர் இல்லப்பா. முலாஃப் இலைக்கு என்ன யாராபு? ஜர். இருக்கு. நானா அந்த முலாஃப் இலைக்கு முலாஃப் இடத்துல நிப்பாட்டப்பட்டிருக்குல்ல, அப்ப அதுக்கு ஜர்ரு செய்யப்படாது. முலாஃபுக்கு என்ன யாராபோ அந்த யாராபு கொடுத்துருவாங்க. முலாஃபுக்கு என்ன யாராபு? ஆமியில கவனிச்சுள்ள யாராபு. முலாஃபுக்கெல்லாம் யாராபு கிடையாது. முலாஃப் இலைக்கு தான் ஜர்ரு. விளங்குதா? சிவத்துக்கு என்ன யாராபு? மௌசூப்புடைய யாராபு.
ஆமா.
மௌசூப்புக்கு என்ன யாராபு? ஆமில கவனிச்சு. இப்படிதானங்க?
ஆமா.
அதான் சொல்றாங்க. ஆதா இதுதான் மான நாலிபி தாபிஇ, வர இருக்கிற நாலிபி ரஹ்மத்துல்லாஹுடைய கருத்து. எழுதுனப்பா பக்கத்துல நீ படிச்சுக்கோ. ஒமா எலில் முலாஃப, முலாஃபை அடுத்து வரக்கூடியது. முலாஃபை அடுத்து எது வரும்? முலாஃப் இலைஹி தானப்பா வரும். ஒமா எலில் முலாஃப, முலாஃபை அடுத்து வரக்கூடியது. ஏத்தி ஹலஃபன், ஏத்தி அந்த முலாஃப் இலைஹி முலாஃபுக்கு பாரமா வரும்.
ஹலஃபன்.
அணுகு முலாஃபுக்கு பாரமா வரும். ஏராபி ஏராபிலே முலாஃபுக்கு பாரமா வரும். இதாமா ஹுதிஃப இந்த முலாஃப் போக்கப்படும் போது, இதாமா ஹுதிஃபன்னு என்னங்க அர்த்தம்?
முலாஃப் போக்கப்படும்.
முலாஃப் போக்கப்படும் போது ஏராபிலே முலாஃப் இலைஹி முலாஃபுக்கு பாரமா வந்துவிடும். எத்தனை? அப்ப முலாஃபை அடுத்து வந்திருக்கிற முலாஃபை போக்கப்படும். இந்த முலாஃபுக்கு அடுத்து வந்திருக்கிற முலாஃப் இலைஹி முலாஃபுக்கு பாரமா வரும் யாராபி செய்கின்ற விஷயத்திலே. எப்போ முலாஃப் போக்கப்படும் போது. கரெக்டா அர்த்தம் வந்துருச்சா? பைத்துக்கு அர்த்தம் வந்துருச்சா?
ஆ.
இப்படி ஒமா எலில் முலாஃப முலாஃபை அடுத்து வந்திருக்கக்கூடிய அந்த முலாஃப் இலை ஆகிறது ஏத்தி ஹலஃபன் அணுகு முலாஃபுக்கு அந்த முலாஃப் இலை பாரமா வரும்.
முலாஃபை அடுத்து வருவதாக
இல்லை யாராபி யாராபிலே. எப்போ இதாமா ஹுதிப முலாஃப் போக்கப்படும் போது. எத்தனை?
ஆமா.
பைத்துக்கு அர்த்தம் வந்துருச்சா?
ஆமா.
விஷாருக்கு வா. ஒமா எலில் முலாஃப முலாஃபை அடுத்து வந்திருக்கக்கூடியது ஒவ்வொரு முலாஃப் இலைஹி அதான் என்னவா இருக்கும்? முலாஃப் இலையா இருக்கும்.
முலாஃப் இலையாக இருக்கு.
முலாஃபை அடுத்து வந்திருக்கக்கூடியது ஏத்தி ஹலஃபன் அன்ஹு முலாஃபுக்கு பாரமா வரும். ஐ அனில் முலாஃபி போட்டுருக்காங்களா?
ஆமா.
முலாஃபுக்கு பாரமா வரும். இதில் ஏராபி ஏராப் செய்கின்ற விஷயத்திலே இதாமா ஹுதிஃப அந்த முலாஃபு போக்கப்படும் போது, முலாஃபு போக்கப்படும் போது முலாஃப் இலைஹி அந்த முலாஃபுக்கு பாரமா வரும்.
போக்கப்படும்
அப்போ இப்போ யோரபு அந்த முலாஃப் இலைக்கு யாராபு செய்யப்படும்? பி யாராபிஹி முலாஃபினுடைய யாராபி முலாஃப் இலைக்கு செய்யப்படும்.
முலாஃபினுடைய செய்யப்படும்.
அதுக்கு உதாரணம் கௌலி தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி குர்ஆன் ஐதியை கொண்டு வந்தாங்க. முலாஃப் இலைய எப்படிங்கப்பா முலாஃபினுடைய இடத்துல கொண்டு வர்றதுக்கு முலாஃபை போய்கிட்டு முலாஃப் இலைய இடத்துல கொண்டு வந்து அந்த முலாஃபினுடைய யாராபு கொடுக்கறது குர்ஆன்லேயே ஆயத்திருக்கு.
முலாஃபுடைய இடத்துல
இந்த கௌலி தாலா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லை போல உஷிரிபு அந்த பனீ இஸ்ரவேலர்கள் புகட்டப்பட்டு விட்டார்கள். ஃபீ குலூபிஹிம் அவருடைய உள்ளங்களிலே போட்டப்பட்டு விட்டார்கள். அல் இஜில காளை மாட்டையே போட்டப்பட்டானு, காளை மாட்டினுடைய பிரியத்தை போட்டப்பட்டு விட்டார்கள்ங்கிறதுக்கு எதையே போட்டப்பட்டானுவா?
காளை மாட்டு
காளை மாட்டையே அவனுக்கு போட்டியாச்சு, அதை குடிச்சிட்டான். காளை மாட்டு மேலே அவ்வளோ பிரியமாயிட்டானு, அதுதான் சஜா செஞ்சான். அதான் இருக்கேன். இன்னக்கும் முதலாம் அம்புசக்கும் இத்திகாதிக்கும் இஜில ஃபதூபு இலா
பித்திகாதிக்கும்
فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب
பாரிக்கும் ஃபக்துலு அம்புசக்கும் தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும்
இந்த பாரிக்கும்
عليكم.
இந்த பாரிக்கும்
ஃபதாப அலைக்கும் இன்னஹு ஹுவ தவ்வாபுர் ரஹீம்.
فتاب عليكم إنه هو التواب الرحيم.
இருக்குல்ல, அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டாங்க. நீங்க காளை மாட்டை கடவுளா எடுத்ததுனால உங்க அநியாயம் செஞ்சிட்டீங்க, அதுவே நீங்க தௌபா செய்யுங்க, தௌபா செய்யிருந்தா உங்களை வெட்டுறதுதான்ட்டான். அப்ப அதான் அல்லாஹ் சொல்றான், உஷிரி பூஃபிய குலுபிஹிம் இஜில காளை மாட்டையுடைய கல்புகள்ல அவங்க போட்டப்பட்டுட்டானுவோ, குடிக்க வைக்கப்பட்டுட்டானுவோ. அதான் காளை மாட்டையே குடிச்சிட்டானுவோ. காளை மாட்டை குடிக்கல, காளை மாட்டினுடைய பிரியத்தை தான் குடிச்சானுவோ. எதை குடிச்சான்?
காளை மாட்டினுடைய
ஆனா காளை மாட்டையே குடிச்சிட்டான்னு சொல்றான் அல்லாஹ். விளங்குதுப்பா? உஷிரி பூஃபிய குலூபிஹிம் உப்பல் இஜிலின்னு சொல்லணும். எப்படி சொல்லணும்?
ஹுப்பல் இஜ்லி
உப்பல் இஜிலின்னு சொல்ல வேண்டிய இடத்துல இந்த உப்ப முலாவை தள்ளி விட்டுட்டு, ஆமா முலாபிலேயே அந்த முலாபினோட இடத்துல கொண்டு வந்து அல் இஜிலன்னு நசவு செஞ்சாச்சு.
அதனுடைய யாராப ஆமா.
உஷிரி பூக்கு வாவு தான் ஆய்வு பாயில் எழுதுன.
ஆ.
ஐ ஹுப்பல் இஜிலி, ஹுப்பல் இஜிலின்னு ஒரு ரெண்டு இடத்துல இஜில அதான் கேட்டேன். அந்த ஹுப்பை என்ற முலாபினுடைய இடத்துல முலாபிலையான இஜில கொண்டு வந்து வச்சு அந்த முலாபுடைய அராபி கொடுக்குறாங்க. எடுத்துனப்பா இது அர்த்தம் வைக்கிறது விளங்குதா?
ஆ.
இன்னொரு ஆயத்து கௌலி தாலா இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லை போல வசாலில் கரியத்தல்லத்தி கானத்து ஆந்திரத்தல் பஹர், அந்த கடற்கரையிலே இருந்த அந்த ஊருக்காரங்கள்ட்ட கேளு. ஆனா ஊர்கிட்ட கேளுங்கிறான். ஊர்கிட்ட எப்படி கேட்க முடியும்?
ஆ.
ஊர் பதில் சொல்லாத ஊருக்காரங்கள்ட்ட தானே கேட்க முடியும்.
ஊர்க்காரன் தான்.
வசாலில் கரியத்தை ஏய் வசாலு அகலல் கரியத்தி, ஊருக்காரங்கள்ட்ட கேளுங்க. ஆந்திரத்தல் பஹர் கானத்து ஆந்திரத்தல் பஹர், கடற்கரையிலே இருந்த அந்த ஊர்க்காரங்கள்ட்ட என்ன செய்ய கேளுங்கிற இடத்துல ஊருடையே கேளுங்கிறான்.
கேளுங்க. ஆமா.
அகலல் கரியா, அகலுங்கிற முலா போக்கப்பட்டிருக்கு. ஆனால் கரியத்தை முலாவிலேயே முலாவினுடைய இடத்துல வச்சு கொடுத்தாச்சு.
அதனுடைய யாராவது
வசலு கரியத்தை ஊருகிட்ட கேளு. ஊருகிட்ட எப்படி கேட்க முடியும்? எடுத்தனப்பா முலாபை தள்ளி விட்டுட்டு முலாபிலையும் முலாபுடைய இடத்துல வச்சுட்டாங்க.
ஆமா.
எடுத்தானே?
ஆ.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா தம்பி, சில சமயம் எப்பா சில சமயம் முலாபை போக்கிட்டு முலாபிலைக்கு ஜர்ரு செஞ்சே வைக்கிறது. எப்படி?
முலாஃப போய்கிட்டு முலாஃப் இலைஹி ஜர்ரு செய்யறது.
முதாஃபிலே ஜரு செஞ்சு
ஜர்ரு செஞ்சே வச்சிருவாங்க, மஜ்ரூராவே வச்சிருவாங்க. இது எப்பந்தான் ஆனா முலாபை போக்கிடுவாங்க, முலாபை போக்கிடுவாங்க,
ஓகே.
போக்கிடுவாங்க. முதாஃபிலே ஜரு
முலாபிலைக்கு ஜர்ரு செய்யற மாதிரியே வச்சிருவாங்க. ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையில எடுத்து வச்சிருவாங்க. இது எப்பந்தான் ஜாயிஸ்னா எல்லா இடத்துலையும் கிடையாது, ஷரத்து இருக்காது. அவ்வளவுதான் இருக்கேன். அந்த போக்கப்பட்ட முலாப் இருக்குங்கல்ல, அதை ஒண்ணு கொண்டு போய் அத்து போய்ப்பாங்க. சொன்னது விளங்குச்சா?
ஆ, வணக்கம்.
எப்படி முலாஃபை போக்கிட்டு முலாபிலைக்கு மஜ்ரூராவே அப்படி வச்சிருவாங்க, முலாபிலைய அப்படியே வச்சிருவாங்க.
அதுக்கு ஷர்த் இருக்கு. மஜ்ரூரா
ஆனா ஷரத்து என்னன்னா, இந்த முலாஃப் எதன் மீது அத்துப்பு செய்யப்படுமோ
முலாஃபி எதன் மீது
அந்த வார்த்தையும் இந்த போக்கப்பட்டிருக்கிற முலாஃபும் ஒரு போல இருக்கணும், லெஃபுல்லையும் மானாவிலையும். அது ஷரத்து.
ஆ.
ரைட்டா? சூப்பரான ஒரு கவி கொண்டு வந்துடுறாங்க, அது உள்ள போய் பார்க்கணும். கதி யூதஃபுல் முலாஃபு, சில சமயம் முலாஃபி போக்கப்படும். எபுக்கல் முலாஃபி இலைஹி, முலாஃபி இலைஹி தரிபடும் மஜ்ரூரன், ஜர்ரு செய்யப்படும் நிலைமையிலே என்ன செய்யும்?
தரிபடும்.
தரிபடும்.
தடிபடும். கமா கான இந்த திக்ரில் முலாஃபி, முலாஃபு கூறப்பட்ட நேரத்தில் இருப்பதை போலவே, முலாஃபு கூறப்பட்ட நேரத்தில் இருப்பதை போலவே ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையிலேயே முலாஃபு இலை தரிபடும். என்ன? லாக்கின் பி ஷருத்தின், ஒரு ஷருத்தை கொண்டாயிருக்கும். ஐயக்குனுல் மஹதூஃபு, போக்கப்பட்ட அந்த முலாஃபு என்னது?
போக்கப்பட்ட அந்த முலாஃப்.
லாக்கின் பி ஷருத்தி ஐயக்குனுல் மஹதூஃபு, போக்கப்பட்ட முலாஃபு முமாசிலன் லிமா அது உத்திபாரிகி, எதன் மீது அந்த முலாஃப் அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ, போக்கப்பட்ட முலாஃபிலேயே போக்கப்பட்ட முலாஃபு எதன் மீது அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஒன்றிற்கு நிகரானதா இருக்க வேண்டுங்கிற ஷரத்தை கொண்டார்.
அத்துப் செய்யும்.
முதற்கண்ணே போக்கப்பட்ட முலாஃபு இன்னொன்று ஒன்று அத்து வைப்பாங்க. அந்த மௌத்தூப் அலையும் மௌத்தூபையும் என்ன செய்யணும்? ஒரு போல இருக்கணும். இருந்தாலுப்பா லாக்கின் பி ஷருத்தி ஐயக்குழல் மஹதூபு போக்கப்பட்டது முமாசிலன்
நிகராக
லிமா கது உத்திப அலைஹி, எதன் மீது அந்த போக்கப்பட்ட முலாஃப் அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஒன்றுக்கு நிகராக இருக்க வேண்டுங்கிற சரத்தியை கொண்டாயிருக்கும். போக்கப்பட்டிருக்கிற முலாஃபு ஒன்றின் மீது அத்துப்பு செஞ்சிருப்பாங்க. அதுவும் அதான் கேட்டேன், அந்த மகத்துவ அலையும் என்ன செய்யணும்? லெஃப்லையும் மானாவிலையும் என்னவா இருக்கணும்பா? ஒரு போல இருக்கணும்.
ஒன்னா இருக்கு. ஒன்று ஒரே மாதிரி.
இலை இதன் பக்கமே அஷார முசன்னிஃப் சுட்டி காட்டிட்டாங்க. இமா ஏத்திமில் பைத்தேனி, ரெண்டு பைத்திலிருந்து வரக்கூடியதை கொண்டு இதன் பக்கமே என்ன செஞ்சிட்டாங்க? சுட்டி காட்டிட்டாங்க.
சுட்டிக்காட்டு.
பாரு, ஒரு கவி கொண்டு வர்றாங்க. பா ஏ தம்பி, அதுக்கு ஒரு கவி கொண்டு வர்றாங்க.
ஆ.
என்ன பாரு, இந்த உதாரணத்தை பாரு. அக்குல்லம்ரியின் ஒவ்வொரு மனிதனையும் தஹசபி நம்ரன் மனிதன் என்று நீ கருதுகிறாயா, விளங்குகிறாயா? எல்லோனையுமா மனுஷன் நினைக்கிற? இல்ல, மனித உருவத்தில் உள்ள மிருகங்களும் உண்டு, மனித உருவத்தில் உள்ள மிருக உருவத்தில் உள்ள மனிதர்களும் உண்டு, மனித உருவத்தில் உள்ள மிருகங்களும் காண்டா மிருகங்களும் உண்டு, மிருக உருவத்தில் உள்ள மனிதர்களும் உண்டு.
மிருகங்களும் உண்டு. மிருகங்களும் உண்டு.
மனிதன் மாதிரி நடந்துக்கிடுமா சிலது. சில மிருகங்கள் இறக்கம் உள்ள மிருகமா இருக்கும், இருக்கும். சில மிருகம் எப்படி இருக்கும்?
ஏய்,
இதற்கு என்ன
இரக்கமுள்ள மிருகமா தான்.
இறக்கம் உள்ள மிருகங்கள்லாம் இருக்கு. சரிவா, அதான் சொல்றான், அக்குல்லமிரியும் ஒவ்வொரு மனிதனையும் தஹசபி நம்ரன் மனிதன் என்று விளங்குகிறாயா? எல்லா மனிதனையும் மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருக்க. இப்ப நாரின் பாரு, முதாப போய்கிட்டாங்க பாரு. இப்ப நாரின் ஒவ்வொரு நெருப்பையும் தூக்கது பில்லைலி இரவில் மூட்டப்படுகின்ற ஒவ்வொரு நெருப்பையும் நாரன் நெருப்பென்றா விளங்கி வைத்திருக்கிறாய். இரவிலே மூட்டப்படுகின்ற விளங்குதப்பா ஒவ்வொரு நெருப்பையும் நெருப்பென்றா விளங்கி வைத்திருக்கிறாய். இவன் பாரு, இப்ப நாரிங்கிறதுக்கு முதலாவது போய்கிட்டோம்.
ம்.
நாரிங்கிறதுக்கு எப்படி இருக்கும்?
முலாஃப் போகுது.
குல்லேன்னு இருக்கும். அந்த குல்லை எங்க அத்துவு? இங்க இருக்கிற குல்ல உள்ள அத்துவு. இல்ல புள்ளை மானாவளி ஒரு போல இருக்குல்ல.
ஆமா
பா நாரிங்கிற முலாஃப் இலையை தனிப்படுத்திருக்கேன்பா. இந்த குல்லுங்கிற முலாஃப் இலையை இணைஞ்சிருக்கோம், போக்கியிருக்கிறோம்.
போகிருக்கு.
குல்லு என்ற முலாவை போக்கியிருக்கிறோம், குல்லு என்ற முலாவை போக்கியிருக்கிறோம்.
முலாஃப்
ஆனா இதை கொண்டு போய் இந்த குல்லை கொண்டு போய் முன்னால் உள்ள குல்லன்னு இருக்குல்ல, அதுல கொண்டு அத்து வைக்கிறது மருத்துவ வலை.
அத்து போய்
மருத்துவ வலையும் மருத்துவ ஒரே வார்த்தையா தானே இருக்கே.
ஆமா. ம்.
அதான் சொல்றாங்க. இவன் விளங்கிருச்சுல உனக்கு?
ஆ.
ஒவ்வொரு மனிதனையும் மனிதன் என்று விளங்குகிறாயா? இரவில் மூட்டப்படுகிற ஒவ்வொரு நெருப்பையும் நெருப்பென்று விளங்கி வைத்திருக்கிறாயா?
நெருப்பு என்று விளங்குகிறாயா?
இன்னும் விளங்கிடுச்சா இல்லையா?
ஆ, விளங்கி.
பாரு, ஒரு உப்பாமா சில சமயம் ஜர்ருல்லதி அபுகவ் தரிப்படுத்தியிருக்கின்ற முலாபிலைக்கு சில சமயம் ஜர்ரு செய்வாங்க. பா, ஒரு உப்பாமா சில சமயம் ஜர்ரு நஹவீன்கள் ஜர்ரு செய்வார்கள். அல்லதி அபுகவ் தரிப்படுத்தி வைத்திருக்கிறார்களே, முலாவை போக்கிட்டு முலாபிலையை தரிப்படுத்தி இருக்கிறாங்கல்ல, அந்த முலாபிலைக்கு சமயம் ஜர்ரு செய்வாங்க. கமா கான கமா கதுக்கான கபுல அதிபின் மாத்த கத்தம, அப்படிதானப்பா? எப்படி? கமா கதுக்கான கபுல அதிபி மாத்த கத்தம, சென்று விட்ட ஒன்று, அதாவது முலாஃபு போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்ததை போலவே. சென்று விட்ட ஒன்று முந்தி விட்ட ஒன்று என்னதுங்க? முலாஃபு தான், அதனை முந்தி இருக்கும்.
ஆமாம்.
போய்விட்ட முந்திவிட்ட ஒன்று போக்கப்படுவதற்கு முன்னால் தான் முலாஃப் போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்ததை போலவே முலாபிலையை தெரிப்படுத்துவாங்க. முலாபிலை இருக்கும்போது எப்படியோ அதே மாதிரி முலாபிலையை போய்கிட்டு என்ன செஞ்சிருவாங்க? முலாபிலையை அப்படியே தெரிப்படுத்துவாங்க ஜெரிச்சு அப்படின்ற நிலையில. லாக்கின் பி ஷருத்தி ஐயக்குன மா உதிப்ப, போக்கப்பட்ட அந்த முலாஃபு முமாசிலன் அது நிகராக இருக்க வேண்டும். லிமா கது உத்திபலகி, எந்த மருத்துவலை மீது அந்த முலாஃபை அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த மருத்துவலைக்கு நிகராக இருக்க வேண்டும்ங்கிற ஷரத்தை கொண்டு அந்த போகப்பட்ட முலாஃபை இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையின் மீது அத்துப்பு செய்வாங்க. அதுக்கு என்னவா இருக்கணும்? லெபுல்லையும் மானாவிலையும் நிகராக இருக்க வேண்டும்ங்கிற ஷரத்தை கொண்டு முந்திவிட்ட ஒன்று போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்ததை போலவே, விளங்குதப்பா?
ஒன்றாக நிகராக.
அந்த முலாபிலைக்கு விளங்குதப்பா? அவங்க ஜர்ரு செய்வாங்க. முலாபிலைக்கு என்ன செய்வாங்க?
ஜரு செய்வாங்க.
ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையை தெரிப்படுத்துவாங்க. என்ற பைத்து கருத்தை வந்துருச்சா?
ஆ, வந்துச்சு.
சரக்கு போவா.
ஆ.
ஒரு உபமா ஜர்ரு ஜர்ரு சில சமயம் நஹவீன்கள் ஜர்ரு செய்வார்கள். அல்லது அபுக்கௌ சரிப்படுத்தியிருக்கின்ற முலாபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க. அல்லது தரக்கு விட்டு வச்சிருக்காங்களே, அபுக்கவுனா என்ன அர்த்தங்க?
விட்டு வச்சிருக்காங்க.
தரக்கு விட்டு வச்சிருக்கிறாங்களே, விட்டு வச்சிருக்கிறாங்களே, அந்த முலாபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க.
வச்சிருக்காங்க.
விட்டு வச்சிருக்கு, எதை விட்டு வச்சிருக்காங்க? ஒவ்வொரு முலாபிலை, அதான் முலாபிலையா இருக்கும். அந்த முலாபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க. ஏனால் அன்னகுல் பாக்கி, அந்த முலாபிலை பாக்கியா இருக்கிறது. பாது அதிபில் முலாபி, முலாப் போகப்பட்டதற்கு பிறகும் கூட எழுதுனப்பா.
ஆ.
பாது அதிபில் முலாபி, முலாவு போக்கப்பட்டதற்கு பிறகும் தரிப்படுத்திருக்கப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால்
அது முலாஃப் இலைஹி.
தரிபட்டிருக்கின்ற விட்டிருக்கிற அந்த முலாபிலைக்கு சில சமயம் ஜர்ரு செய்வாங்க. முலாபிலைக்கு என்ன செய்வாங்க?
ஜரு செய்வாங்க.
எப்படி? கமா கது கான கபல அதிபி மாத்த கதும, அந்த முந்தி விட்ட முலாஃபு போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்ததை போலவே தரிப்படுத்துவாங்க. எடுத்தானே? ஒவ்வொரு முலாஃபு வந்தால் முந்தி விட்டதுன்னா முலாஃபு தான். முலாஃபு தானே முந்தி இருக்கும் முலாஃபிலையை விட.
ஆமாம்.
அதான் முலாஃபா இருக்கும். அந்த முலாஃபு போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்ததை போலவே அந்த முலாஃபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க. விட்டிருக்கிற தரிப்படுத்திருக்கின்ற முலாஃபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க. தரக்கு விட்டு வச்சிருக்காங்களே அந்த முலாஃபிலைக்கு ஜர்ரு செய்வாங்க. அலல் ஹாலத்தில்லத்தி கான அலைஹா, ஏற்கனவே இருந்த நிலையை போலவே. கபுல அதிபில் முலாஃபி, முலாஃபி போக்கப்படுவதற்கு முன்னால் இருந்த நிலையின் மீதே தரிப்படுத்திடுவாங்க. எடுத்துனப்பா பொய்யல் ஜர்ரு தான் ஜர்ரா இருக்கும்.
ஆ.
அதான் என்ன இருக்கு ஜர்ரு தானே, ஏற்கனவே ஜர்ரு தானே செய்யப்பட்டிருந்துச்சு, அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, தரிப்படுத்திடுவாங்க.
ஜர்ரா.
ரைட்டு தானேப்பா?
ஆ.
முலாஃபு போக்கப்பட்டதுக்கு பிறகும் கூட முலாஃபிலேயே ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையிலே என்ன செஞ்சிருவாங்க, தரிப்படுத்திடுவாங்க. லாக்கின் பி ஷரித்தி அங்கே குன மா உதிப்ப போக்கப்பட்ட அந்த முலாஃபு முமாசிலன் அது நிகராக இருக்க வேண்டும். லிமா கது உத்திப அலிஹி, எதன் மீது அந்த முலாஃபு அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ, போக்கப்பட்ட முலாஃபு எதன் மீது அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த ஒன்றுக்கு நிகரானதாக சமமானதாக லெஃபில்லையும் மானாவிலையும் சமமானதாக இருக்க வேண்டுங்கிற ஷரத்தை கொண்டாருக்கும்.
அத்துப் செய்யப்பட்டிருக்கிறது.
அப்போ அந்த போக்கப்பட்ட முலாஃபு எதன் மீது அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறதோ அதுக்கு நிகராக இருக்கணும். தெரியுதானப்பா?
ஆ.
அது போல இருக்கணும். ரைட்டா அர்த்தம் வைக்கிறதே.
ஆ.
ஏனி இஷ்டரத்து இபுகாயில் முலாஃபி இலைஹி மஜ்ரூரன், முலாஃபி இலைஹி ஜர்ரு செய்யப்பட்ட நிலையிலேயே தரிப்படுத்துவதற்கு ஷரத்திடப்படும். பாத அதிபில் முலாஃபி, பாத அதிபில் முலாஃபு போக்கப்பட்டதற்கு பின்னால் ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையிலே முலாஃபிலேயே தரிப்படுத்துவதற்கு ஷரத்திடப்படும்.
முலாஃபி.
ஐயக்குணல் மஹதூஃபு, போக்கப்பட்ட அந்த முலாஃபு மஹதூஃபன் அலா முமாசிலிஹி, அதற்கு நிகரான மீது அத்துப்பு செய்யப்பட்டதா இருக்க வேண்டும். லெஃபுலம் மானன் இருக்கா, லெஃபில்லையும் மானாவிலேயும் எதன் மீது அது அத்துப்பு செய்யப்பட்டது இருக்கிறதோ அதற்கு நிகரானதா இருக்க வேண்டுங்கிற ஷரத்தை கொண்டா இருக்கும்.
ஆ.
எழுதுறப்பா அதை ஷரத்திடப்படும். அதுக்கு உதாரண கவுலி, இந்த கவிஞருடைய சொல்லை போல அக்குல்லம் ரையின், ஒவ்வொரு மனிதனையும் தஹசபி நம்ரன் மனிதன் என்று விளங்கி வைத்திருக்கிறாயா, இல்லவனையமா மனுஷன் நினைச்சிருக்க. நாரின் இங்க முலா போக்கப்பட்டிருப்பாரு. நாரின் ஒவ்வொரு நெருப்ப குல்லம் குள்ள நாரின் இருக்கும், அப்படிதானே? நாரின் ஒவ்வொரு நெருப்பையும் தூக்கது பில்லைலி இரவில் மூட்டப்படுகிற ஒவ்வொரு நெருப்பையும் நாரன் நெருப்பென்று விளங்கி வைத்திருக்கிறாயா. இப்போ நாரின்கிறது எங்க அத்துப்புங்க? நாரின் இல்ல, அங்க குள்ள குள்ள நாரின் இருக்குமில்ல, இங்க போக்கப்பட்டிருக்கல அந்த குல்லு மேல உள்ள குள்ள தானே அத்துவே.
குல்ல. ஆ. ஆமா ஆமா.
அப்ப நாரின் என்பது உதீப இலைஹி குல்லுங்க, குல்லுங்கிறது நமக்கு லாபம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ உதீப குல்லு, குல்லு என்ன செய்யப்பட்டிருக்கு?
போக
போக்கப்பட்டிருக்கிறது. உபகிய நார், நார் என்பதை தெரிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மஜ்ரூரன் ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையிலே என்ன செய்யப்பட்டிருக்கு?
தரிபட்டு.
தெரிப்படுத்தப்பட்டிருக்கு. ஏனென்றால் அண்ணல் முலாஃப் அல்லதி ஓ குல்லு, குல்லா இருக்குமே அந்த முலாஃபு மஅத்தூஃபுன் அலா குல்லில் மன்தூகி பிஹில் முலாஃபு.
ஆ.
எழுதின மௌத்தூஃபுன் எழுதினப்பா அது அத்துப்பு செய்யப்பட்டிருக்கிறது அந்த முலா போக்கப்பட்ட முலாஃபு அலா குல்லில் மன்தூகி பிஹில் முலாஃபு, முலாஃபு எதை கொண்டு மொழியப்பட்டிருக்கிறதோ, முலாஃபு
குல்லில் மன்தூக்கி பி, எதை கொண்டு மொழியப்பட்டிருக்கிறதோ.
இளமுறையின் விளங்குதா? இம்முறையின் பக்கம் அந்த முலாஃபு
எதை கொண்டு மொழியப்பட்டிருக்கிறது?
ஆமா, அந்த ஒன்றின் மீது அத்துவு செய்யப்படுகிறது இந்த காரணத்தினால். எழுதுனப்பா?
ஆமா.
ரைட்டா?
ஆ.
ஏன்னா அண்ணல் முலாஃப் அல்லதி ஹுவ குல்லு, குல்லா இருக்குமே போக்கப்பட்டிருக்குல்ல, குல்லா இருக்குமே அந்த முலாஃபு மஅத்தூ தலாபு அத்துவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அலா குல்லில் மன்தூக்கி பிஹி, எதை மொழியப்பட்டிருக்கிறதோ.
அத்தகைய புள்ளியின் மீது.
அல் முலாஃபி இளமுறையின் இம்முறையின் மீது இலாபு செய்யப்பட்ட மொழியப்பட்ட குல்லின் மீது என்ன செய்யப்பட்டிருக்கு? அத்துவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால் ஜர்ரு செய்யப்பட்ட நிலைமையிலேயே என்ன செய்யப்பட்டிருக்கு? தடைப்படுத்தப்பட்டிருக்கு. எழுதுனப்பா?
ஆ.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.